அனைவருக்கும் வணக்கம். எதையும் சாதிக்க விரும்புகின்ற மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதம் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற இந்து திருமண சட்டம் 1955, இந்து மேரேஜ் ஆக்ட் 1955 செக்ஷன் 24 முடிச்சிட்டோம். அது தொடர்புடைய வழக்குகள் என்னென்ன என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். ஏற்கனவே நம்ம 3 வழக்குகளை பார்த்திருக்கிறோம். இப்போ நான்காவதான வழக்கு என்னவென்று பார்ப்போம். Dominic Britto versus Sampoorna Mary Alice Philo, 2005 volume 1 CTC current Tamil Nadu cases, page number 164, Madras High Court. இந்த வழக்கில் என்ன தீர்ப்பு, என்ன விஷயம் என்றால், இது கேள்வியாகவே நம்ம கேட்டலாம். என்ன கேள்வி? Whether a wife can seek maintenance under section 24 of Hindu Marriage Act 1955 if claim under section 125 CrPC 1973 is rejected. என்ன கேள்வி இப்போ? மனைவியானவர் நீதிமன்றத்தில், ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் எனக்கு மெயின்டெனன்ஸ் வேண்டும், வாழ்வதற்கான அந்த பராமரிப்பு தொகை வேண்டும் என்று மனு தாக்கல் செய்கிறார். அந்த நீதிமன்றமானது அந்த மனுவை தள்ளுபடி செய்து விடுகிறது. ஐயோ, எனக்கு மெயின்டெனன்ஸ் தள்ளுபடி செய்து விட்டார்களே, 125 CrPC நான் போட்டு அப்படின்னு சொல்லிவிட்டால், ஆனால் ஃபேமிலி கோர்ட்டில் ஒரு விவாகரத்து நடவடிக்கை நடக்கிறது, வழக்கோ இல்லை வேறு எந்த சொல்லியிருந்தாங்க ஏற்கனவே பார்த்தல, void marriage, voidable marriage, judicial separation, conjugal rights, இல்லை டிவோர்ஸ் பெட்டிஷன், இந்த மாதிரி பெண்டிங் இருக்குதாங்க. இப்போ இங்கே சென்று இந்த ஃபேமிலி கோர்ட்டில் by invoking section 24 of Hindu Marriage Act படி அவர்கள் எனக்கு மெயின்டெனன்ஸ் வேண்டும், பெண்டன் லைட் அண்டு என்ன வந்து அண்டு இந்த எக்ஸ்பென்ஸ் ஆஃப் ப்ரொசீடிங், இந்த செலவு தொகையினுடைய அந்த நடவடிக்கை என்ன இருக்குதுல்ல, அந்த செலவு தொகையை பெறுவதற்கு அவருக்கு உரிமை உள்ளதா, பெற முடியுமா? ஏன்னா 125 CrPC reject ஆச்சே என்று சொன்னால், இந்த வழக்கு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எஸ் 125 CrPC reject பண்ணாலும் 24ல் என்ன பண்ணலாம், அந்த அம்மா அந்த வழக்கினுடைய செலவு தொகையும் மெயின்டெனன்ஸ் பெறலாம் என்று சொல்வதுதான் இந்த வழக்கு. சரி, இதே இந்த வழக்கில் என்ன பண்ணாங்க, இதை ரெஃபர் பண்ணியிருப்பாங்க ஒரு வழக்கு. எதை ரெஃபர் பண்ணி இந்த வழக்கு தீர்ப்பு சொன்னார்கள் என்று சொன்னால், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் Kumar versus Srimathi Santoshi Devi, All India Reporter 1988 Rajasthan page number 127. இந்த வழக்கில் ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருப்பாங்க. என்னென்னு, a decision rendered in 125 CrPC is not a bar, இதான் operative, is not a bar in deciding an application under section 24 of Hindu Marriage Act 1955. இது 125 CrPC reject பண்றது இதெல்லாம் அதுக்கு அது பாரே கிடையாது. எது இந்த 24 அப்ளிகேஷனு HMA 1955 படி தாக்கல் செய்வதற்கு அது ஒரு தடையே இல்லை அப்படின்னு ஆல்ரெடி சொன்னதே இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த வழக்கில் ரெஃபர் பண்ணி இந்த தீர்ப்பை மெட்ராஸ் ஹைகோர்ட்டு வழங்கியது. ஐந்தாவது வழக்கை பார்க்க போறோம். அந்த வழக்கினுடைய கேள்வி என்னவென்றால், whether maintenance under section 24 Hindu Marriage Act 1955 would include maintenance to wife only. Hindu திருமண சட்டம் 1955 படி பிரிவு 24 படி மெயின்டெனன்ஸ் பெறுவதற்கு மனைவி மாத்திரம்தான் பெற முடியுமா என்றால் என்ன பதில் என்றால் நோ. மனைவியும் பெறலாம், கணவனும் பெறலாம். மற்றும் இங்கே இன்னொரு இந்த வழக்கில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு சொன்னால் அதற்கான பதில் இங்கே பாருங்க. Shrimati Jasbir Kaur Sehgal versus the District Judge Dehradun and others. All India Reporter 1997 Supreme Court page number 3397. இந்த வழக்கில் தான் எழுது பண்ணியிருப்பாங்க. அந்த கேட்ட கேள்விக்கான பதில் என்னவென்றால் நோ. இருந்தாலும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு சொன்னால், provision under section 24 of Hindu Marriage Act 1955 cannot be given a restricted meaning. Section 24 ஆனது அது மனைவிக்கு மாத்திரமே மெயின்டெனன்ஸ் பெறுவதற்கு என்பதாக பொருள் எடுத்துக் கொள்ளுதல் கூடாது. என்ன சொல்றாங்க? ஃபர்தர் எல்டு ஃபர்தர் மீண்டும் மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், wife's right to claim maintenance lit would include her own maintenance ஒன்று and that of her unmarried daughter living with her. அதாவது மனைவியானவள், உதாரணத்துக்கு இந்த மனைவி என்று சொன்னால் இந்த மனைவி இருக்காங்க, இவர்கள் 24ல் பெட்டிஷன் போடுறார்கள். அவருக்கு தேவையான அவர் பராமரிப்பு தொகையையும் மற்றும் செலவு தொகையையும் பெறுவதற்கான உரிமை உடையவர் அவர் சொந்தமாக. ஒருவேளை இப்போ அன்மேரிட், இப்போ இவர் டாட்டர் இருக்காங்க, இந்த டாட்டருக்கு திருமணமாகாத மகள் இந்த மனைவியுடன் இருக்கிறார் என்று சொன்னால் இந்த மனைவிக்கும் தனியாக பெட்டிஷன் போடுவதில்லை. என்ன பண்ணலாம்? அதாவது இந்த அன்மேரிட் கேர்ளுக்கும் இந்த மனைவியான என்ன பண்ணலாம்? அவளுக்கு தேவையான அந்த செலவு தொகைகளையும் மெயின்டெனன்ஸையும் இவர் போடுகின்ற அந்த பெட்டிஷனிலேயே பெறுவதற்கு இவருக்கு உரிமை இருக்கின்றது என்று சொன்ன வழக்கு தான், தீர்ப்பு தான். இப்போ இதனுடைய தொடர்புடைய ரிலேட்டட் ப்ரொவிஷன் ஒன்று பார்ப்போம். Section 20 of Hindu Adoption and Maintenance Act 1956, maintenance to children and aged parents. என்ன சொல்றாங்க? இந்த குழந்தைகளுக்கும் மற்றும் வயதான பெற்றோர்களுக்கும் மெயின்டெனன்ஸ் வழங்கலாம் என்று சொல்லுகின்ற பிரிவு தான் இது. ஆறாவது வழக்கை பார்க்க போறோம். அதாவது இதற்கான கேள்வி என்னவென்றால், இந்த பிரிவு 24 இந்து திருமண சட்டம் படி பராமரிப்பு தொகை எவ்வளவு காலம் பெற முடியும்? இப்போ இவர்கள் மனு போடுறாங்க, உதாரணத்துக்கு ஒய்ஃப் மனு போடுறாங்க under section 24 of Hindu Marriage Act 1955 சொன்னால் அவங்களுக்கு ஃபேமிலி கோர்ட்டில் ஆர்டர் ஆகிடுது. ஆர்டர் ஆன பிறகு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுவிடுது, 15,000 கொடுங்க இல்லை 20,000 கொடுங்க, உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு விட்டது என்றால் எங்கே நீதிமன்றத்தால் அது எவ்வளவு காலம் வரை இவங்க பெற முடியும்? அதான் கேள்வி. இதற்கான கேஸாக நம்ம சொல்ல போகிறோம். மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு முடியும் வரை அந்த நபருக்கு பயனளிப்பதற்கு உறுதி செய்தல் வேண்டும். அப்படின்னு அர்த்தம். அப்பீல் சப்போஸ் ஃபேமிலி கோர்ட்டில் இவங்க ஆர்டர் ஆயிடுச்சுன்னு சொன்னால் பிறகு அது என்னன்னு சொல்லணும், இல்லை அரியர்ஸ் அமௌண்ட்டு எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணணும்? அப்பீல் போகிறாங்கன்னு வச்சுங்களேன், ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் போகிறாங்கன்னா அந்த அப்பீல் அந்த மேல்முறையீடு முடிகின்ற வரை அங்கே இந்த 24இல் கொடுக்கப்பட்ட அந்த ஃபேமிலி கோர்ட்டில் கொடுக்கப்பட்ட அந்த தொகையை கொடுத்து வருதல் வேண்டும். அந்த அப்பீல் முடிவரை கொடுத்து வருதல் வேண்டும். அவ்வாறு சொல்லுகின்ற வழக்கு எது? எந்த வழக்கில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது என்று சொன்னால் K Lavanya versus G Venkatraman 2010 volume 7 Madras Law Journal page number 753 Madras High Court இந்த வழக்கில் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போ நம்ம பார்த்திருக்கிற இந்த வழக்குகளில் எல்லாம் எவை எவை நம்முடைய வழக்குக்கு பொருந்துமோ அவை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இந்த நீதிமன்றத்தில் உங்களுக்கு ஃபேவரான தீர்ப்புகளை பெற வேண்டும் என்றும், அதே போல இந்த ஜுடிஷியல் அஸ்பிரன்ஸ் இருப்பீங்களே, நீதித்துறை தேர்வு எழுதுகின்றவர்கள் இதில் கேள்வி பதிலாக இதை நோட்ஸ் எடுத்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு இதே 24க்கு இன்னொரு வழக்கில் சந்திப்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.